அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுகலாதி சுக லாபாதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தை பார்வையிடுவதன் மூலம் தைரியம், செயல்களில் நேர்த்தியும் இருக்குங்க. சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டு. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதால் சனி ராகுவினுடைய தீமை குறையுங்க. அதே போல் வெளிநாட்டு வேலை, பயணம் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. இந்த வாரத்துல வரவை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் வருமானமும் இருப்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. மேலதிகாரிகளிடம் சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஏதாவது ஒரு கவலை உங்களுடைய மனதை அரித்து கொண்டே இருந்து வந்த நிலையில உங்களுடைய மனதில் இருந்த கவலைகள் அனைத்து நீங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் போட்டிகள், மன அழுத்தம் ஆகியவை நீங்க இருக்கு. வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. குடும்ப பெண்களுக்கு மனபாரம் அதிகரித்து வந்த நிலையில் ஒரு அளவுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக குடும்ப பொருளாதார நிலை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் மீது செவ்வாயினுடைய பார்வை பதியுதுங்க. இது அவ்வளவு நல்லது கிடையாது. உடல் நிலையிலையும் மனநிலையிலும் தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எந்த ஒரு செயலிலும் நிதானம் மிக மிக அவசியங்க. உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய நினைக்க வேண்டாம். பொறுமையாக நிதானித்து செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வருமானம் பற்றாக்குறை உண்டுங்க. உறவினர்களுக்குள் பகை உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உறவினர்களுடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இருவருக்கும் நடுவில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் இருவருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உறவினர்களுக்குள் பகை உருவாகக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கவனமாக செயல்படுங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நற்பலன்களை வழங்கும் ஒரு வழிபாடா அமைகிறது. இக்காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரனோடு இணைகிறார். உங்களுடைய ராசிக்கும் ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஊர் மாற்றம், இடமாற்றம் ஆகியவை உறுதியாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்திகரமாக இருக்குங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்க இருக்கு. எதிரிகள் பலம் மேலோங்கி இருக்குங்க. இந்த நேரத்தில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிக மிக நல்லதுங்க. பிறருக்கு வாங்கி கொடுத்த தகையால் பிரச்சனைகள் வரலாம். கூடுமான வரைக்கும் யாருக்காகவும் எதற்காகவும் பணம் வாங்கி கொடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் கொஞ்சம் தாமதப்படதாங்க செய்யும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது கன்னி ராசி பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசி பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெற்றுவதால் நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வர இருக்கு. இழுபறியான காரியங்கள் இனிதே முடிவடையக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக தொழில் ஏற்பட்ட மந்த நிலை மாறி சூடு பிடிக்குங்க. தாய் வழி ஆதரவு உண்டு. இடம் பூமி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு. இடம் அதே போல பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகள் வழங்குவாங்க. இருந்தாலும் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வரும் சிந்தனை அதிகரிக்கும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாங்க. உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு விரைவில் அதற்கான முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. வாழ்க்கை வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கும் கூட இப்போது வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் பெருக இருக்குதுங்க. தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகல இருக்கு. புத ஆதித்ய யோகம் இருப்பதால் கல்விக்காக நீங்கள் எடுத்த முயற்சி கைகூட இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ அவர்கள் வெளிநாடு சென்று பணிபுரிவது தொடர்பாகவோ இருந்த முயற்சி செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னு அந்த முயற்சி எளிதில் அனுகூலமாக உண்டாக இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமும் செவ்வாய் மற்றும் சனி பார்வையும் ஏற்படுகிறது. அதாவது செவ்வாய் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ராசிநாதனாகவும் தனாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் பலம் இழக்க இந்த நேரத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். தனவரவு வருவதற்கான அறிகுறி தென்படலாங்க. தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் குடும்பங்கள் அதிகரிக்கும். வாசல் தேடி வந்த வரன்கள் திரும்பி சென்று விடும். குறிப்பாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது என்பதால் வாக்கு கொடுக்கும் முன் ஒரு கணம் சிந்திப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மகர ராசினியர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நினைத்தது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்பட இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உண்டுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சி செய் மூலம் பலன் கிடைக்க இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். அதே போல் பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாக இருக்கு. வருமான பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்து. அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் கும்பராசியில் சனி மற்றும் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ருண ரோக சத்ரஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டு சனி மற்றும் ராகுவை தனது ஒன்பதாம் பார்வையாக தோஷத்தை குறைக்கிறாருங்க. இதனால இந்த வாரத்தில் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்பட இருக்கு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகள் அளவுக்கு அதிகமாக கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை வேலை நிரந்தரமாவதில் தடங்கல்கள் ஏற்படும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வ நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது விவேகமான ஒரு செயல். மகர ராசினியர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை என்பது சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய அதிகமான கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் இருந்த தடங்கல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கூடுமான வரைக்கும் உணர்ச்சி வசப்படுவதை திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உற்பத்திக்கு அளவோடு செலவு செய்வது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விவேகம் மிக மிக அவசியம். ஏன்னா சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் எத்தகைய தருணங்களையும் நாம் எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்கள்ல கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கையில் உள்ள பணத்தை வைத்துக் கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இது அது மட்டுமில்லாம வருமானம் சற்று குறைவாக இருக்கும் என்பது கருத்து என்பதால் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. வருமானம் மட்டும் நீங்கள் அது எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது, சற்று குறைவாக இருக்கும் என்றாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் அனைத்தும் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. அரசியல் பற்றி உங்களுடைய சொந்த கருத்துக்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல வீண் பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு எதிர்பார்த்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பு மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆறுதல்களும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உருவாக இருக்கு. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை விட வேண்டாம், பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுடைய திறமையில் தான் இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணிகள்ல உழைப்பு கடினமாகுங்க. ஓய்வில்லாத உழைப்பால் உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை தேவைகளாகிய தண்ணீர், உரம் மற்றும் இடுபொருட்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகள் அதிகரிக்கும். வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது என்பது சற்று சிரமமாக இருந்தால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. திருமணத்திற்காக கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் நீங்கள் வேலைக்கு முயற்சித்து வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் நிச்சயம் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க. இதனால் உங்களுக்கு ராஜ யோகம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது.